om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக இப்போது உன் அப்பன் murugan எதுக்காக உன்னை பார்க்க வந்தேன் தெரியுமா? இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நாளைக்கே உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான். நீ யாருக்கும் எந்த கெடுதலும் துரோகமும் செய்யலை. ஆனால் எல்லாருக்கும் உன்னால் முடிஞ்ச நன்மைகளையும் உதவிகளையும் செஞ்சு புண்ணியத்தை சம்பாதிச்சு வச்சிருக்க. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் தானே எல்லாத்தையும் செய்து கொடுக்கணும். இதோ என் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் கிடைக்க போகுது. சத்திய பாதையில் பயணிக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு வாழ்க்கையில் வெற்றியை தர தயாராயிட்டேன். நீ எப்போதும் நெஞ்ச நிமித்தி நில்லு. என் அப்பன் murugan என் கூட இருக்காரு, அவர் உனக்கு எல்லா நல்லதையும் செய்வான்னு நம்பிக்கையோடு என்னை நோக்கி வந்தால் உன்னை வாழ வச்சு உன் கைகளை வெற்றியை கொடுத்து என்னுடைய கடமையை நான் சரியாக செஞ்சிருவேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஏன்னா நீ எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டியோ அதை இப்போது அப்படியே உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். அதே போல் யாரெல்லாம் உன்னை வேணாம்னு சொன்னாங்களோ அந்த அளவுக்கு நீ வெகுவாக உயரவாய் உயர்த்தப்படுவாய் என் செல்வமே. நான் ஒரு மனுஷனை உயர்த்தணும்னு நினச்சிட்டேன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையிலையும் இப்போது அப்படி மாபெரும் வெற்றிகரமான ஆளாக உன்னை மாற்ற போகிறேன். எப்போதும் எந்த மனுஷன் சந்தோஷமாக இருந்தாலும் நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் ஒரு மனிதன் துக்கத்தில் இருந்தான்னு எனக்கு தெரிஞ்சால் நான் படைச்ச என்னுடைய பிள்ளை எப்படி துக்கத்தில் இருக்கலாம்னு உடனே அதை சரி செய்வதற்காக ஓடோடி வருவேன். அப்படிதான் இப்போது உன்னை தேடி வந்து எல்லாத்தையும் தாங்கி சமாளித்து கடந்து வரும் சக்தியை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன் என் செல்வமே. கருணை கடலாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நீ நல்லபடியாக வாழ்வதற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீயும் எப்போதும் அமைதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா நீ விருப்பப்பட்டதையெல்லாம் பெற்றுக்கொண்டு மகிழ்வாக வாழணும் என்பதே என்னுடைய விருப்பம். எனக்கு இந்த உலகம் முழுவதும் என்னுடைய குழந்தைகள் நிறைய பேர் இருக்கீங்க. அதில் நம்பிக்கையோடு என்னை தேடி யார் வந்தாலும் நான் அவர்களை ஒருபோதும் வெறும் கையோடு அனுப்ப மாட்டேன். அதே போலதான் இப்போதும் என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் மிக பெருசாக கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நீ எப்போதும் கோபமோ வருத்தமோ கவலையோ கொள்ளாதே. உன் மனக்கசப்பையும் மன வருத்தத்தையும் மன வேதனைகளையும் கூட போக்கி உனக்கான நல்லதை நானே செஞ்சு தருவேன். நீ தேவையில்லாம எதை நினைச்சும் வருத்தப்படக்கூடாது என் செல்வமே.
நீ என்ன நினைச்சாலும் அதை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமையல்லவா? கொஞ்சம் அமைதியா இருந்தீனா சரியான தீர்ப்பை கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுப்பேன். எப்போதுமே ஒரு மனிதனுக்கு வயசு ஆக ஆக மன்னிக்கிற குணமும் மறக்கிற குணமும் வந்துடணும். அதாவது மறக்கிறதுனா சாதாரண விஷயங்களை சொல்லவில்லை. ஒரு மனிதன் தப்பு செய்கிறானா அந்த தப்பை மன்னிச்சு அவன் செஞ்ச தவறையும் மறந்து அவங்கள விட்டு விலகி போகும்படி சொல்கிறேன். தாழ்மையும் பொறுமையும் பணிவும் மென்மையும் உனக்குள்ள அதிகரிக்கணும். நான் தான் பெரியவன், எனக்கு வயசாயிடுச்சு, எல்லாரும் எனக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்கணும், நான் சொல்கிறத கேட்டு நடக்கணுன்ற அடக்குமுறையோ ஆணவமோ வருவதற்கு பதிலாக வயசு அதிகமாக அதிகமாக முதிர்ச்சியும் பக்குவமும் அமைதியும் பணிவும் வரும்போது அவங்க வாழ்க்கை தான் மிகப்பெரிய அளவில் நல்லபடியாக இருக்கும். இந்த murugan ஐ நம்பி உன்னுடைய கோரிக்கைகள் எதை நீ வைத்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்த்து என் அருளாசிகளை உனக்கு அள்ளி கொடுத்து என் அனுகிரகமும் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும்படி செய்ய போறேன். தூய்மையான பக்தியோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என்னை நோக்கி வந்த என் அன்பு பிள்ளையான உன்னை நான் பாதுகாப்பேன் என் செல்வமே. அதே போல உனக்கு வெற்றியையும் கொடுப்பேன். நீ வேண்டி கேட்டது நிறைவேறணும்னா கடினமான சூழ்நிலைகளிலும் மன அமைதியோடு காத்திருக்க பழகு. நீ உண்மையாக நேர்மையாக அன்பாக பாசமாக இருந்ததற்கு பலனாக எப்போதுமே உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். நீ நம்பிக்கையோடு இருந்தினா எல்லா நல்ல விஷயங்களையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்போதும் முடியுன்ற நம்பிக்கை வார்த்தைகளை முழு மூச்சா வச்சுக்கிட்டு வேலை செய்யும் போது எந்த விதமான வீழ்ச்சியிலிருந்தும் எதிர்மறையிலிருந்தும் உன்னை நீயே தற்காத்து கொள்ள முடியும் என் செல்வமே. உன் மனசுல நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா அனைத்தையும் நல்ல விதமாக நானே நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் என் அனுமதியோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா அதே போல உனக்கான வெற்றிகளையும் மிக பெருசா சிறப்பாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். எப்போதும் என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன்றதை மட்டும் நீ முழுசா நம்புனினா உன் வாழ்க்கையில நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு சுகமும் ஒவ்வொரு சந்தோஷமும் மிக பெருசா நிரந்தரமானதா நிலையானதா உன் வாழ்விலேயே இருக்கும் என் செல்வமே. என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தோட உனக்கான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். முதல்ல உன் மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்களான பயம், கோபம், கவலை, விரக்தி இது எல்லாத்தையும் தூக்கி போடு. எப்பவுமே நேர்மறை எண்ணங்களான நான் நல்லா இருப்பேன், என் வாழ்க்கையில ஜெயிப்பேன்ற வார்த்தைகளை மனசுல ஆணித்தரமா அடிக்கடி நினச்சிக்கிட்டே இரு.
என் வழிகாட்டுதலோட இனி உன் வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய், ஜெயிக்கப் போகிறாய். கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும். நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்யும் போது இதுவரை இருந்ததை விட உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இனிமேதான் உன் வாழ்க்கையில ஒளி வீசப்போகுது. எப்போதும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என் ஆசீர்வாதத்தை அதிகப்படுத்தி உன் துன்பங்களை தவிடுபொடியாக்குவேன். உனக்கு எதிராக செயல்படுறவர்களையும் உனக்கு துன்பம் விளைவிக்க காத்திருப்பவர்களையும் நிர்மூலமாக்கி உனது விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும் உனக்கு எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சு வச்சிடுறேன் என் செல்லமே. உன் மனசை போட்டு குழப்பும் பிரச்சனைகளை எல்லாம் முழுசா என்கிட்ட விட்டுடு. இந்த அப்பன் murugan அனைத்தையும் சரி செய்வேன்ற நம்பிக்கையை மனசுல ஆழமா வச்சுக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு. உன் கோரிக்கைகளையும் விருப்பங்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே முடிஞ்சு போனதை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம், வரப்போறதை நினச்சி கவலைப்படவும் வேண்டாம். நடப்பது அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாரு. உனக்கு வருகிற சோதனைகளை எல்லாம் தாண்டி நான் உன்னை சாதிக்க வைப்பேன். சோதனைகளால் சோர்ந்து போகாம மன வலிமையோடு இருந்தினா கண்டிப்பாக உனக்கு நிழலாக நான் இருந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. என் மேல நீ ஆத்மார்த்தமான அன்போடு இருக்கும்போது எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் நம்பிக்கையோடு வேண்டிய பிரார்த்தனைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில அழகாக சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். நானே கதின்னு நம்பி இருக்கிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீயாகவே வீணாக மனசுல கவலைகளை போட்டு வருத்தி கொள்ளாதே. எப்போதும் அமைதியாக இரு. உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. இப்போது உனக்கான நல்லது நடப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன் எதிர்மறை எண்ணங்களையும் உன்னுடைய தேவையற்ற சிந்தனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். நான் வகுத்த வழியில தான் இனி நீ வெற்றி பயணத்தை வாழப்போகிறாய். உனக்கு எதிராக வரும் தடைகளும் தடங்கல்களும் உன் நலனுக்காக தான் வருது, நல்லதுக்காக தான் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக அதை கடந்து போக பழகு. உன் நம்பிக்கைக்கும் நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் பரிசாக நீ கனவுல கூட யோசிக்காத மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக அவர்களுக்கு உதவி செய். நம்ம உதவி செஞ்சா திரும்ப அவங்க உதவி செய்வாங்கன்னு பலனை எதிர்பார்க்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நீ ஒருபோதும் வஞ்சகம் செய்யாதே. உன் மேல பொறாமப்படுறவங்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக புறம் பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே.
கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு வெற்றிகரமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போற. எப்போது வெற்றி பெறுவோம், எப்போது வாழ்க்கையில ஜெயிப்போன்ற அந்த நல்ல நாளுக்காக காத்திருக்கும் உனக்காகவே அந்த நல்ல நாளை உருவாக்கி தரப்போறேன். நாளையே நீ நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்றதுக்காக தான் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். கூடிய சீக்கிரம் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு அனைத்தையும் நீ பெற தயாராகி விட்டாய். எப்போதும் மனசுல எதை நினைச்சும் பயப்படாதே. நல்லவங்க கெட்டவங்கன்னு உன்னை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீதானே வாழப்போகிறாய். எதை பத்தியும் யோசிக்காத, யாரை பத்தியும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை கொண்ட உன் அப்பன் murugan உன்னை சரணாகதி அடைஞ்ச உன்னை நிச்சயமாக வெற்றி பெற வைப்பேன். நீ எனக்காக என்னை நம்பி வாழும்போது கண்டிப்பா உனக்கான வாழ்க்கையை நான் மிகப்பெரிய விதத்தில் மாற்றி காட்டுவேன். நீ மகிழ்ச்சியை எங்கேயும் வெளியே தேடாதே. மகிழ்ச்சிங்கிறது உன் மனசுக்குள்ளதான் இருக்கு. நீ எப்போதும் சிரிச்ச முகமா எல்லாத்தையும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளும் குணத்தோட இருந்தாலே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். எந்த சந்தேகமும் இல்லாம என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவான் நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நானே செய்து காட்டுவேன். வாழ்க்கையில நான் தொடர்ந்து தோல்வியை மட்டுமே பார்க்குறேன். எனக்கு எல்லாமே கெட்ட விஷயங்களா நடக்குதேன்னு சொன்னாயல்லவா? உண்மை என்னன்னு சொல்லட்டுமா? தொடர்ந்து கெட்ட விஷயங்களாகவும் கஷ்டமான விஷயங்களாகவும் தோல்வியாகவுமே வருதுன்னா நீ தோல்வியை தாண்டி வந்துக்கிட்டே இருக்க, அடுத்து சீக்கிரம் வெற்றியை தொடப்போறன்னு அர்த்தம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோ. தோல்வியை தாண்டி வெற்றியை தொட தயாராகிவிட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வெற்றி மாலைகளையும் உன் கழுத்தில் சூட்டுவதற்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். நான் சொல்லும் வழியில நம்பிக்கையோடு வாழும் உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி கண்டிப்பா நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். பொறுமையோடு இருக்கும் உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஏன் அற்புதத்தை நீ சீக்கிரம் பார்க்கத்தானே போற? உன்னை வானளவு உயர்த்தி அழகு பார்க்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். கண்டிப்பா உன் வீட்டுக்கு வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்கச் செய்வதற்கும் இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தாதே. உனக்கான வேண்டுதல் அதற்குரிய பலனை கண்டிப்பா கொடுக்கும். நீ என்னிடம் வேண்டி கேட்ட அத்தனையையும் நானே உன் வாழ்க்கையில செய்து தருவேன். பொய்யான இந்த உலகத்துல உண்மையோடு வாழக்கூடிய நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகி உண்மைதான் ஜெயிக்கும், வாய்மையே வெல்லுங்கிற மாதிரி நீ வாழ்க்கையை ஜெயிக்க தான் போற. எல்லாரும் அதை பார்த்து நல்லவங்களும் இந்த உலகத்துல நல்லபடியா வாழ முடியும்னு உன்னையே ஒரு உதாரணமா நினைக்க தான் போறாங்க.
உண்மை கொஞ்சம் தாமதமாக ஜெயிக்கலாம், கொஞ்சம் தாழ்ந்து போகலாம், ஆனால் ஒருபோதும் வீழ்ந்து போகாது. நல்ல பிள்ளையாகிய நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய். உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருந்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் என் செல்வமே. நம்ம தோத்து போயிட்டோம், அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கைன்னு நீ ஒருபோதும் மனசு குறுகி சோர்ந்து போகாதே. வாழ்க்கையில வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம். எக்காரணம் கொண்டும் நீ செய்கிற முயற்சிகள்ல இருந்தும் நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இருந்தும் தோழ்ந்து போகாதே, தவழ்ந்து போகாதே, விலக நினைக்காதே. சோர்ந்து போகாம துணிவோட முயற்சி நீ செய்யும் போது உன் வாழ்க்கையில வெற்றியை மிகப்பெரிய அளவுல நானே கொண்டு வந்து கொடுப்பேன். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நீ எப்போதும் நடந்து முடிஞ்சதை நினைச்சு புலம்பாதே. இனி நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இருந்தினா உன் லட்சியத்தை நிறைவேற்றி நீ எடுக்கும் காரியங்கள்ல உனக்கான வெற்றியையும் நான் மாலையாக அணிவிப்பேன். என் ஆசீர்வாதத்தோடு நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். பொறுமையாக அமைதியாக இரு, ஒருபோதும் பதட்டம் அடையாதே. உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்ட நானே அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் என் செல்வமே. உனக்கு ஏற்றது போல நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாகவே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உனக்குள்ள இருக்கிற என்னை நீ தேடினா உன் எதிர்பார்ப்பு கண்டிப்பா வெற்றி அடையும். உன் மனசுக்குள்ளதான் உன் அப்பன் murugan நான் இருந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்கேன். நான் வழிகாட்டுறதை சரியா புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாலே என் நல்லாசிகளோடு நீ நல்வாழ்க்கையை வாழ்ந்துட முடியும். இந்த இரவு உனக்கான இனிய இரவாக இருக்க போது. நாளை முதல் நீ எப்போதும் நல்வாழ்க்கையவே வாழுவாய் என இப்போதே நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எப்பவுமே சில சமயங்கள்ல அவசரப்பட்டு கோபப்பட்டு பேசிடுற. ஆனா அப்படி நீ அவசரப்பட்டு கோபத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை நேசிச்ச மனிதர்களோட மனசை புண்படுத்துது, இதயத்தை காயப்படுத்துதுன்னு உனக்கு இன்னுமா புரியல? எப்போதும் யாரிடமும் ஆக்ரோஷமாகவோ கோபமாகவோ அவசரப்பட்டு பேசிடாதே. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை வெறுத்து தூக்கி போடு. பொறுமையாக, அமைதியாக, பண்பாக, பணிவாக, நல்ல குணத்தோடு நீ நடந்து கொள். நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டாலும் இப்போது ஜெயிக்க போற. ஏன்னா நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காகவே பிறந்த என் உயிரல்லவா? நீ ஜெயிச்சு வெற்றிகரமா வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வதற்கு இந்த அப்பன் murugan நானே உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். உன் விருப்பம் நிச்சயமாக நாளைக்கு நல்லபடியாக நடக்கும்.